நம்ம பாரத பிரதமர் மோடியோட இரண்டாவது முதன்மை செயலாளராக ரிசர்வ் பேங்கோட இருபத்தி அஞ்சாவது ஆளுநராக இருந்த sakthikantadas நியமிக்கப்பட்டிருக்காங்க. பாரத பிரதமர் மோடியோட பதவிக்காலம் முடிகிற வரைக்கும், அப்படி இல்லைன்னா மறு உத்தரவு வர வரைக்கும் ஒரு பதவியில் இருப்பார். ஆல்ரெடி பிரதமர் மோடியோட முதன்மை செயலாளராக பி கே மிஸ்ரா இருக்காங்க. இந்த sakthikantadas தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? sakthikantadas ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஐஏஎஸ் அதிகாரி ஆக்கி தமிழக அரசு பணியில சேர்ந்தாங்க. காஞ்சிபுரம், திண்டுக்கல் மாவட்டத்தோட கலெக்டரா இருந்திருக்காரு. பிரிக்ஸ் அமைப்பு, சார்க் அமைப்பு, உலக வங்கியில இந்தியாவோட பிரதிநிதியா இருந்திருக்காங்க. ரெப்போ ரேட்ல மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. Yes bank, Lakshmi Vilas bank திவாலாகிற நிலைமையில இருக்கப்போ இவர் தான் ஹெல்ப் பண்ணி அதை மீட்டெடுத்தாரு. கொரோனா பீரியட உலகமே முடங்கி கிடந்தப்போ இந்தியாவோட பொருளாதாரத்தை ஸ்டேபிளா வச்சிருந்தாங்க. அதே மாதிரி உக்ரைன் ரஷ்யா போர், ஹாமஸ் இஸ்ரேல் போர் அப்போ இந்திய பொருளாதாரத்தை ஸ்ட்ராங்கா வச்சிருந்தாரு. உலகத்தின் சிறந்த வங்கியாளர் அப்படின்ற விருதை ரெண்டு தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல வாங்கியிருக்காங்க.